அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகையாளர் savukku Shankar அவர்களை பற்றி பேச சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவருடைய தற்போதைய நிலை என்ன என்பது குறித்து. தற்போது வரை பத்திரிகையாளர் savukku Shankar அவர்கள் சிறையில்தான் இருக்கிறார். கைது செய்யப்பட்டதற்கு பிறகு அவர் வெளியே வரவில்லை. கூடுதலாக ஒரு செய்தி என்ன அப்படின்னா, நேற்றைய தினம் மறுபடியும் savukku Shankar மீது ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறையில் வைத்தே மறுபடியும் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தற்போது புதிதாக எந்த வழக்கு அவர் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா, பத்திரிகையாளர் வராகி இருக்கார் இல்லையா, அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார். அவர் கைது செய்யப்பட்டது குறித்து savukku Shankar அவர்கள் தொடர்ந்து பேசி வந்தார். அது குறித்த விசாரணைக்கெல்லாம் ஆஜரானார். பத்திரிகையாளர் சந்திப்பில் நிறைய செய்திகளை பேசினார். வராகி அவர்களுடைய குடும்பத்தை, அவருடைய மனைவியை எல்லாம் நேர்காணல் எடுத்து தன்னுடைய Savukku மீடியாவில் வெளியிட்டிருந்தார். இந்த காரணத்திற்காக savukku Shankar அவர்கள் மறுபடியும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார். நாம் ஆரம்பத்திலேயே சொன்னதுதான், savukku Shankar அவர்களை சமீபத்தில் இவர்கள் இப்போது கைது செய்தார்கள் இல்லையா, நீதிமன்றத்தினுடைய பிடிவாரண்டை காரணமாக காட்டி நீதிமன்றம் பதினோரு மணி அளவில் பிடிவாரண்டு பிறப்பிக்கிறது savukku Shankar அவர்களுக்கு. இவங்க ஒரு ஒரு சில மணி நேரங்களிலேயே அவரை கைது செய்தார்கள் அவசர அவசரமாக. அப்போதே நம்ம கேள்வி எழுப்புறோம், அவசர அவசரமாக உடனடியாக திமுக அரசு கைது செய்ய வேண்டிய அவசியம் என்ன? நீதிமன்றம் பிறப்பித்த பிடிவாரண்டு மட்டும்தான் காரணமா என்று கேட்டால், அதை ஒரு காரணமாக பயன்படுத்தி இவர்கள் savukku Shankar மீது ஒரு பழிவாங்கல் நடவடிக்கையாகத்தான் இதை திமுக அரசு எடுக்கிறது என்று பேசியிருந்தோம். அதை தொடர்ந்து அடுத்த வழக்கு, தூய்மை பணியாளர்களுக்காக தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த ஒரு திட்டத்தை குறித்து savukku Shankar அவதூறாக பேசினார் என்று சொல்லி ஒரு வழக்கு பதிவு செய்து சிறையில் வைத்து அவரை ஏற்கனவே கைது செய்தார்கள். இப்போது மறுபடியும் சிறையில் வைத்தே savukku Shankar அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். வராகி அவர்களை குறித்து savukku Shankar என்ன பேசினார் அப்படின்னா, வராகி மீது ஏற்கனவே திமுக அரசு தொடர்ந்து வழக்கு பதிவு செய்து குண்டர் சட்டத்தின் கீழ் அவரை கைது செய்தார்கள். ஆனால் நீதிமன்றத்தில் அந்த வழக்கு, குண்டர் சட்டத்தை ரத்து செய்யக்கூடிய அந்த வழக்கு விசாரணைக்கு வருகிற போது தமிழ்நாடு அரசு அவர்களே வாபஸ் வாங்கினார்கள் என்று savukku Shankar அந்த செய்திகள் எல்லாம் பேசுகிறார். அது மட்டுமல்லாமல் வராகி சிறையிலிருந்து வெளியே வந்ததும் புதிதாக இன்னொரு வழக்கை அவர் மீது பதிவு செய்து மறுபடியும் அவரை கைது செய்து அவரை வெளியே விட்டுவிடவே கூடாது என்கிற அளவிற்கு திமுக வேலை செய்கிறது என்று சொல்லி திமுக மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை, விமர்சனங்களை எல்லாம் savukku Shankar அவர்கள் வைத்தார். அதுல என்ன சொன்னார் அப்படின்னா, வராகி மீது புதிதாக போடப்பட்ட அந்த வழக்கு அது ஒரு நில மோசடி வழக்கு. அந்த வழக்கில் வராகிக்கு தொடர்பே இல்லை. ஆனால் அதில் குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபரிடம் ஒப்புதல் வாக்குமூலம் வாங்கி வராகி மீது இப்படி ஒரு பழிவாங்கல் நடவடிக்கையை காவல்துறை செய்கிறது என்று சொல்லி savukku Shankar நேரடியான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அப்போ வராகியினுடைய வழக்கு குறித்து savukku Shankar அவர்கள் பேசினார் என்கிற காரணத்திற்காக அவரை விசாரணைக்கு அழைத்து விசாரித்தார்கள். அப்போ விசாரணை முடிவின் போது பத்திரிகையாளர் சந்திப்பிலே savukku Shankar அவர்கள் நிறைய செய்திகளை பேசினார். அதிலே அந்த விசாரணையையே அவர் என்ன குறிப்பிட்டு பேசினார் என்றால், இது பத்திரிகை சுதந்திரத்திற்கு எதிரானது, ஒரு பத்திரிகையாளரை மிரட்டக்கூடிய ஒரு வேலை, கருத்து சுதந்திரத்திற்கு எதிரான வேலை செய்கிறாங்க. வராகி எனக்கு நெருங்கிய நண்பர், அவரோடு எனக்கு தொடர்பு இருக்கிறது. அவரை இவர்கள் கைது செய்வதற்கு பின்னால் வேறு காரணங்கள் இருக்கிறது. அவர் இந்த வழக்கில் சம்பந்தப்படாத ஒரு நபரை இவர்கள் கைது செய்திருக்கிறார்கள் என்பது குறித்து நான் பேசுறேன். என்னுடைய ஊடகத்தில் நேர்காணல் எடுத்து நான் போடுறேன்னா உடனே நீங்க வந்து அதற்காகவே என்னை நீங்கள் விசாரணை செய்வீர்கள் அப்படின்னா, அப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் எத்தனையோ பேர் பேசினாங்க, இருநூறுக்கு மேலே வீடியோ இருக்கு. அந்த வீடியோ போட்டவங்க பேசின எல்லாரையும் நீங்கள் விசாரணை செய்தீர்களா என்று நான் கேட்டேன். அதற்கு அவர்களிடம் பதில் இல்லை என்றெல்லாம் அப்போதே பத்திரிகையாளர் சந்திப்பில் savukku Shankar அவர்கள் பேசினார். ஏற்கனவே முதல் முறை savukku Shankar அவர்கள் கைது செய்யப்பட்ட போதே நம்ம என்ன நினைச்சோம்னா, வராகி சம்பந்தப்பட்ட வழக்கில் தான் savukku Shankar அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பாரோ என்று நினைத்தோம். ஆனால் அப்போது அது நடக்கவில்லை. இப்போது அந்த வழக்கில் இவரை கைது செய்திருக்கிறார்கள். தொடர்ந்து savukku Shankar மீது வழக்குகள், கைது நடவடிக்கைகள், அடுத்தடுத்து அவரை சிறையில் வைத்தே அடுத்தடுத்து அவர் மீது வழக்குகள் போடப்படுவதை பார்க்கிற போது savukku Shankar மீது அடுத்த குண்டாசை போடுவதற்கான முயற்சியில் திட்டத்தில் திமுக அரசு இருக்கிறதோ என்கிற சந்தேகம் இயல்பாகவே நமக்கு எழுகிறது. என்றால் திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு எதிராக யார் பேசினாலும் அவர்களை பேச விடக்கூடாது, பேச விடக்கூடாது. உண்மையிலே திமுக அரசு ஒரு வலுவான ஒரு அரசாக இருந்திருந்தால் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், அவர்களை நோக்கி வைக்கக்கூடிய விமர்சனங்களை கருத்தியல் ரீதியாக எதிர்கொண்டு அந்த விமர்சனங்களை உடைத்து நொறுக்கி இருப்பார்கள் மக்கள் மன்றத்தில். ஆனால் அதை இவர்கள் செய்யலை, அதை இவர்களால் செய்ய முடியாது. அப்போ உடனே என்ன செய்யறாங்க, அதிகாரம் கையில் இருக்கு, அதிகாரத்தை கையில் வைத்துவிட்டு மிரட்டி விடலாம், ஒடுக்கி விடலாம், கைது செய்து விடலாம், சிறையில் அடைத்து விடலாம், நமக்கு எதிராக பேசுபவர்களை பேசவே விடக்கூடாது. இதுதான் பாசிசம். இந்த பாசிசத்தை தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சிக்கு வந்த நாள் தொடங்கி இப்போது வரைக்கும் செய்து கொண்டிருக்கிறது. பேசினா கைது, அரசுக்கு எதிராக பாடினால் கைது, எழுதினால் கைது, போராடினால் கைது, இப்படி எல்லோர் மீதும் அடக்குமுறை ஒடுக்குமுறையை ஏவி கொண்டிருக்கக்கூடிய திமுக அரசு சவுக்கு சங்கரை எப்படியாவது குண்டாசில் போடணுங்கிற முயற்சியில் இந்த வேலைகளை எல்லாம், இந்த வழக்கு பதிவு செய்யக்கூடிய, மறுபடியும் மறுபடியும் கைது செய்யக்கூடிய நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கிற போது அப்படிதான் நமக்கு தெரிகிறது. ரெண்டு முறை அவர் மீது குண்டாஸ் போடப்பட்டு விட்டது savukku Shankar மீது. அந்த ரெண்டு முறையும் குண்டாசை நிரூபிக்க முடியல இவர்களால், நீதிமன்றத்தில் நிரூபிக்க முடியல. ஒரு முறை வாபஸ் பெற்றார்கள் நீதிமன்றத்தில், சவுக்கு சங்கருடைய அந்த குண்டாசை வாபஸ் பெற்றார்கள். இல்லை என்றால் உச்சநீதிமன்றம் கடுமையான நடவடிக்கைகள் எடுத்திருக்கும். உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அதை தான் சொன்னார்கள், நீங்களாக வாபஸ் வாங்கியதால் நல்லது உங்களுக்கு, இல்லை என்றால் நாங்களாக நடவடிக்கை எடுத்திருந்தோம் என்றால் என்ன நடந்திருக்கும் என்று உங்களுக்கு தெரியும் இல்லையா என்று சொல்லி ஏற்கனவே savukku Shankar மீதான குண்டாசை அவர்களை திரும்ப பெற்றார்கள் தமிழக அரசு. இப்போ மறுபடியும் ஒரு குண்டாசை நோக்கி தான் இது நகர்கிறது. என்ன அப்படிதான் நமக்கு தெரியுது. இல்லாம இவ்வளவு வழக்குகளை போட வேண்டிய அவசியம் இல்லையே. தொடர்ந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து வழக்குகள் போடுகிறார்கள் என்றால் வெளியே விட்டுறவே கூடாது.
இதுதான் அச்சப்படுகிறது திமுக. சவுக்கு சங்கரை பார்த்து திமுக அச்சப்படுகிறது. சவுக்கு சங்கர் மேலே நமக்கு, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் பல முறை, அவர் மேலே நமக்கு நிறைய விமர்சனங்கள் உண்டு, நிறைய முரண்பாடுகள் உண்டு. சிலர்லாம் கருத்துக்கள் எல்லாம் பதிவு செய்வாங்க, சவுக்குக்கு ஆதரவாக எல்லாம் நீங்கள் பேசாதீங்க, சவுக்குக்கு ஆதரவாக எதற்கு பேசுகிறீர்கள் என்று. இது சவுக்கு சங்கர் என்கிற தனி மனிதனுக்கு ஆதரவாக நாம் பேசக்கூடிய கருத்துக்கள் அல்ல. சவுக்கு சங்கர் மீது நமக்கு முரண்பாடுகள் இருக்கிறது, விமர்சனங்கள் இருக்கிறது என்கிற காரணத்திற்காக நாம் இன்றைக்கு இது குறித்து பேசாமல் சென்றோம் என்றால் இது நாளைக்கு யாருக்கு வேண்டுமானாலும் நடக்கலாம், யாருக்கு வேணாலும் நடக்கலாம். இது கருத்து சுதந்திரத்தை நெரிக்கக்கூடிய வேலை. இது ஒரு ஜனநாயக படுகொலை. சவுக்கு சங்கர் மீது நடத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த அடக் அடக்குமுறைகள் எல்லாம் ஜனநாயகத்தை குழி தோண்டி பொன்று புதைக்கக்கூடிய வேலை. அதைத்தான் திமுக செய்து கொண்டிருக்கிறது. அது யார் மீது திமுக அரசு இந்த நடவடிக்கை எடுத்தாலும் நாம் அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கத்தான் செய்வோம். அது சவுக்கு சங்கராக இருக்கட்டும், யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும். இதில் நம்ம கூடுதலாக நம்ம பேச வேண்டிய ஒரு செய்தி என்னன்னா, சவுக்கு சங்கர் அவர்கள் நேற்றைய தினம் மறுபடியும் கைது செய்யப்பட்டிருக்கிறார் இல்லையா? அது குறித்த செய்திகள் எந்த ஊடகங்களிலும் வந்ததாக தெரியலை. நானும் பல ஊடகங்களில் பார்த்தேன் செய்திகளை, எங்கேயுமே இது குறித்த செய்திகள் வந்ததாக இல்லை. அந்த செய்திகளை கூட ஊடகங்கள் வெளியிட முடியாத அளவுக்கு இருக்கிறது என்றால், சவுக்கு சங்கர் ஒரு பத்திரிகையாளர், ஒரு பத்திரிகையாளர் மீது நடத்தப்படக்கூடிய அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு எதிராகவே பத்திரிகைகள் பேசவில்லை, எழுதவில்லை என்றால் அப்போ அந்த அளவிற்கு திமுக அரசின் கீழ் பத்திரிகை சுதந்திரம் என்பது நசுக்கப்பட்டிருக்கிறதா என்கிற ஒரு கேள்வி எழுகிறது இல்லையா? தொடர்ந்து பேசுறதே இல்லை, பேசுறதே இல்லை. நீங்கள் திமுக அரசுக்கு எதிராக பேசக்கூடிய பத்திரிகைகள், எழுதக்கூடிய பத்திரிகைகள், ஊடகங்கள் எத்தனை இருக்கிறது, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது, எவ்வளவு அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை தொடர்ந்து திமுக அரசு ஏவி கொண்டிருக்கிறது. அதெல்லாம் எதிர்த்து துணிச்சலோடு சமரசம் இல்லாமல் பேசக்கூடிய பத்திரிகையாளர்களும் இங்கே குறைந்து வருகிறார்கள், பத்திரிகைகளும் குறைந்து வருகிறது, ஊடகங்களும் குறைந்தே வருகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இதே போன்று சவுக்கு சங்கரை போன்று துணிச்சலோடு சமரசம் இல்லாமல் அரசினுடைய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய நபர்கள் மீது அரசு இது போன்று நடவடிக்கைகள் எடுக்கிற போது நாம் எல்லோரும் ஓரணியில் நின்று குரல் கொடுக்க வேண்டும். அது ஜனநாயக சக்திகளினுடைய கடமை. அதை நம்ம வந்து தொடர்ந்து செய்வோம், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சவுக்கு சங்கர் பேச தான் செய்கிறாரு. அவர் வேற என்ன செய்கிறாரு? அவர் பேசுறாரு. இல்லை என்றால் சம்பந்தப்பட்ட நபர்களை பேச வைக்கிறார், இல்லை என்றால் எழுதுகிறார். அதை தாண்டி அவர் என்ன செய்கிறார்? நீங்க குண்டாஸ் போடக்கூடிய அளவிற்கு சவுக்கு சங்கர் என்ன செய்கிறார்? அப்படி எவ்வளோ அப்படி அவ்வளோ பெரிய குற்றத்தை செய்கிறாரா? நாட்டில் கஞ்சா விற்கிறவன், போதைப் பொருட்களை சப்ளை செய்கிறவன் எல்லாம் சுதந்திரமாக சுற்றிட்டு இருக்கிறான். அவர்கள் மேலெல்லாம் நடவடிக்கை என்ன என்ன விதமான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது? தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக போதைப் பொருட்களுடைய புழக்கம் கட்டுப்படுத்தப்பட்டு விட்டதா? தடுத்து நிறுத்தப்பட்டு விட்டதா? அவர்களை அவர்களையெல்லாம் தேடி தேடி போய் பிடிச்சி கைது பண்ணணும். அவர்களை தானே கைது செய்ய வேண்டும், அவர்களை தானே கைது செய்யணும். யாரை கைது செய்ய வேண்டுமோ அவர்களை வந்து கைது செய்யறது இல்லை. யார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறதே இல்லை.
அரசுக்கு எதிராக யார் பேசினாலும் உடனே கைது, உடனே நாங்கள் வழக்கு பதிவு செய்வோம், உடனே நாங்கள் மிரட்டுவோம், உடனே நாங்கள் ஒடுக்குவோம் என்றால் நம்ம ஏற்கனவே கடந்த காணொலியிலே பேசினோம். ஏன் திமுக அரசு இதை செய்கிறது என்றால் உளவியல் ரீதியாக ஒரு தாக்குதலை ஏற்படுத்தி விடலாம் என்பதற்காகத்தான். சவுக்கு சங்கரை வந்து தொடர்ந்து இப்படி அவர் வழக்கு மேல் வழக்கு பதிவு செய்து சிறையிலேயே வைத்து அவரை வந்து நம்ம கொடுமைப்படுத்தினோம் என்றால் சவுக்கு சங்கர் வெளியே வந்தால் நமக்கு எதிராக பேச மாட்டார். அவருக்கு ஒரு பயம் காட்டணும், அச்சுறுத்தணும், மிரட்டணும், மிரட்டிட்டா அடிபணிஞ்சிருவார் என்கிற ரீதியில் தான் இந்த நடவடிக்கைகள் எல்லாம் செய்கிறாங்க. இல்லாமல் எதுக்கு செய்கிறாங்க? அப்பட்டமாக மக்களுக்கு தெரிகிறது சவுக்கு சங்கர் மீது இவர்கள் செய்யக்கூடியது என்பது ஒரு ஜனநாயக விரோதமான போக்கு என்று. இது இந்த நடவடிக்கைகளின் மூலமாக திமுக அரசு தன்னை தானே அம்பலப்படுத்திக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனாலும் ஏன் சவுக்கு சங்கரை விடாமல் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், சவுக்கு சங்கரை கைது செய்து நாம் அம்பலப்படுவதை விட சவுக்கு சங்கர் வெளியே இருந்தார் என்றால் அதை விட அதிக அளவிலே அவர் நம்மை அம்பலப்படுத்தி விட விடுவார். அதனால் ரெண்டுல எது நமக்கு குறைவான டேமேஜை ஏற்படுத்துமோ அதை செய்வோம் என்றுதான் சவுக்கு சங்கரை தூக்கி உள்ள வைக்கிறாங்க. இப்போ அவர் வெளியே வந்தாருன்னா என்ன பண்ணுவார்? மறுபடியும் பேசிக்கொண்டே இருப்பார். திமுகவினுடைய திட்டங்கள், ஒவ்வொரு திட்டங்கள் எந்த தி எந்தெந்த திட்டங்களை இவர்கள் கொண்டு வருகிறார்களோ அந்த திட்டங்களில் எல்லாம் என்னென்ன முறைகேடுகள் நடந்திருக்கிறதோ அது எல்லாவற்றையும் பேசுகிறார். திமுகவினுடைய அமைச்சர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுகிறார், முதலமைச்சருடைய தவறுகளை சுட்டி காட்டுகிறார், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை விமர்சனம் செய்கிறார். அதுதான் பெரிய பிரச்சனை, அதுதான் பெரும் பிரச்சனை இவர்களுக்கு. அப்போ இது எல்லாவற்றையும் சவுக்கு சங்கர் அவர்கள் தொடர்ந்து பேசி வருவதால் எதிர்கொள்ள முடியாமல் இந்த வேலை செய்கிறாங்க. ஆனால் இந்த நடவடிக்கைகளின் மூலமாக திமுக அரசு தன்னுடைய அழிவை தானே தேடிக்கொண்டிருக்கிறது என்பது மட்டும் மிக உறுதி. அதை திமுக அரசு புரிந்து கொண்டு இது போன்ற அடக்குமுறை ஒடுக்குமுறைகளை கொஞ்சம் நிறுத்தி வைத்துவிட்டு, கருத்து சுதந்திரத்திற்கு ஆதரவானவர்கள் நாங்கள், நாங்கள் தான் ஜனநாயகத்தை பாதுகாக்க வந்த புரட்சியாளர்கள் என்று மேடையில் வீரவசனம் பேசுவதை நிறுத்திவிட்டு குறைந்தபட்சம் கருத்து சுதந்திரத்தை பாதுகாக்கக்கூடிய வேலையை செய்யுங்கள். உங்களுக்கு எதிராக கருத்து சொல்லக்கூடிய நபர்களுடைய கருத்துக்களை தர்க்க ரீதியாக எதிர்கொள்ளுங்கள். மக்கள் மன்றத்தில் அந்த கருத்துக்களை உடைத்து நொறுக்குங்கள். அதை விட்டுவிட்டு அதிகாரம் எங்களிடம் இருக்கிறது, நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம் என்று அதிகார திமிரில் நீங்கள் ஆடினீர்கள் என்றால், அதிகார திமிரில் இதற்கு முன்பு இந்த மண்ணில் ஆடிய ஆட்சியாளர்களுக்கு மக்கள் என்ன பரிசை கொடுத்தார்களோ அதே பரிசு உங்களுக்கும் வந்து சேரும்.